karuppu kondaikadalaiயில் புரோட்டீன் சத்து, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. முடி அடர்த்தியாக வளரணும்னு நினைக்கிறவங்களும் உடல் எடை குறையணும்னு நினைக்கிறவங்களும் தினமும் karuppu kondaikadalaiயை சாப்பிடலாம். இரத்த சர்க்கரை அளவையும் இந்த கடலை வந்து கட்டுக்குள்ளே வைக்கிறது. இத்தனை நன்மைகள் இருந்தாலும் நம்ம வீட்டு குழந்தைங்க பார்த்திங்கன்னா வெள்ளை கொண்ட கடலையில் கிரேவி, ஸ்நாக்ஸ்னு எது செஞ்சு கொடுத்தாலும் குழந்தைங்க சாப்பிடுவாங்க. ஆனால் karuppu kondaikadalaiயை தொட்டு கூட பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி karuppu kondaikadalaiயில் மொறு மொறுன்னு dosa செஞ்சு கொடுங்க, ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ஹெல்த்தியான karuppu kondaikadalai dosa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பவுலில் 1 கப் karuppu kondaikadalai, 1 cup idli அரிசி, 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2 கப் தண்ணி சேர்த்து மூடி வச்சிடலாம். நைட்டு முழுக்க கடலை ஊறட்டும். காலையில் பாருங்கள், கடலை நல்லா ஊறி இருக்குது. இனி இதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். 2 தடவையாக மிக்சர் ஜாரில் கடலையை கிரைண்ட் பண்ணி எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் உப்பும் சேர்த்து கைகளாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மாவை கையை வச்சு மிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் சீக்கிரமே மாவு புளிக்கும். அரிசியும் கடலையும் நல்லா மைய அரைப்பட்டிருக்கு. இனி இந்த பாத்திரத்தை மூடி வச்சிடலாம். மாவு புளிக்க 5லேருந்து 6 மணி நேரம் வரைக்கும் ஆகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். 5 மணி நேரத்துக்கு அப்புறம் பாத்திரத்தை ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், மாவு நல்லா புளிச்சிருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த karuppu kondaikadalai பேட்டரில் செய்கிற இட்லியும் சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு நான் இட்லிக்கு வாத்துட்டு அப்புறமா dosa சுட போகிறேன். இட்லி தட்டை இட்லி பாத்திரத்தில் வச்சு 10 நிமிஷம் இட்லியை வேக வச்சு எடுத்தோன்னா சாஃப்டான இட்லி ரெடி. நெக்ஸ்ட் பேட்டரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசையை வாத்துடலாம். கொஞ்சம் எண்ணெயோ இல்லை நெய்யோ சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். அவ்வளோதாங்க, நல்லா மொறு மொறுன்னு karuppu kondaikadalai dosa ready பண்ணிட்டோம். இந்த dosa வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே லைக் பண்ணுவாங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.